சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பாட்டு. பாடல் 17. திருக்கானாட்டுமுள்ளூர். இறைவன் பதஞ்சலிநாதர். இறைவி கானார்குழலி. பண் புள்ளி கௌவாணம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம் கோனை உள்வாயை ஈண்டு உலகம் விளங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்புரிநூல் நான் முகத்தினானை முன்வாய மடல் தழுவி முடத்தாளையென்று முட்டு கலர்ந்து விரையேன் ஆறு முருகு விரிபொழில் சூழ் கல்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. ஒரு மேக முகிலாகி ஒத்து உலகம் தானாய் ஊரணவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய் ஒருமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை திருமேவு செல்வத்தூர் செல்வத்தார் தீ மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓதும் நகர் எங்கும் கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இரும்பு உயர்ந்த மூ இளைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தீனானை கரும்பு உயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும் சடையானை உடையானை சோதியனும் சுடரை அரும்பு உயர்ந்த அரவிந்தத்து அணிமலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் மகன்துறையின் அருகே கரும்பு உயர்ந்தது பெருஞ்சென்னல் நெருங்கி விடை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. பூளை புனை குன்றையொடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய் நாளை என்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரணை பானைப்படு பைங்கமுகின் சூழல் இளந்தெங்கின் படுமதம் செய் கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி காணை வண்டு பாடமயிலாடும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. செருக்கு வாய் பைங்கண் வெள்ளரவு அறையினானை தேவர்கள் சூடாமணியை செங்கன் விடையானை முறுக்குவாய் மலர் ஒக்கும் திருமேனி யானை முன்னிலையாய் முழுது உலகமாய பெருமானை இருக்குவாய் அந்தணர்கள் எழுபிறப்புள் எங்கும் வேள்வி இறந்த இரு நிதியம் வழங்கு நகர் எங்கும் கருக்குவாய் பின்னையொடு தெங்கு மணி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. உடை அறவர் குடி ஏத்தும் ஏந்தும் விண்ணவர்த்தம் கோணை வெள்ளத்து மாலவனும் வேதமுல முதலானும் அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள் குடையவிழ குழல் அவிழ கோதை குடைந்து ஆட குங்குமங்கள் உந்தீவரு கொள்ளிடத்தின் கரை மேல் கடைகள் விடுவார் குவளை கடைவாரும் கலனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அருமணியை முந்தினை ஆனஞ்சும் ஆடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை திருமணியை தீக்கரும்பின் ஊரல் இறந்தேனை தெருவு அரிய மாமணியை திகழ்தகு செம்பொன்னை குருமணிகள் குளித்து இழிந்து கழித்து இளையும் திரைவாய் போல் விளையார் குடைந்து ஆடும் கொள்ளிடத்தின் கரை மேல் கருமணிகள் போல் நீளம் வளர்கின்ற கலனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இழை தழுவு வெண்ணோடும் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எரியாட குழை தழுவு திருக்காதில் கோளரவம் அசைத்து கோவணம் கொள் குடகனை குளிர் சடையினாலை தழை தழுவு தன் நிறத்த செந்நெல் அதன் அயலே தடந்தரள மென்கரும்பின் தாள் கிடங்கின் அருகே கழை தழுவித்தேன் தொடுக்கும் கலனி சூழ் பலன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. துணியினிய கதிர்மதியம் சூடு சடையானை குண்டலம் சேர் காதவனை வண்டு இனங்கள் பாட பனி உதிரும் சடையானை பால்வெண் நீற்றானை பல உருவும் தன் உருவே ஆய பெருமானை துணியினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீலம் கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே கனிவு இனிய கதலிவனம் தழுவு பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. தேவியம் பொன்மனை கோமான் தன் பாவையாக தனது உருவம் உருவாகும் சேர்த்துவித்த பெருமான் மேவிய வெண்ண நரகத்தில் அழுந்தாமே நமக்கு மெய் நெறியை தான் காட்டும் வேத முதலானை தூவிய வாய் நாமையொடு தூது பாய்ந்து ஆர்ப்ப துறை கெண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட ஆவிவாய் வண்டுபல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. திரையினார் கடல் சூழ்ந்த தென்னிலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரை மேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கடல் தொழுது உரையினார் மதயானை நாவல் ஆரூரன் அருமையாள் உரை செய்த ஒன் தமிழர்கள் வல்லார் மறையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போல் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர்தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகளே போற்றி.